வணக்கங்க. நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த விஷயம், நீங்களே எங்களுக்காக கல்யாண வரன் பார்த்து கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இவ்வளோ வருடங்களா. அதனால திருமணத்துக்குன்னு புதிய சேவைகள் அறிமுகப்படுத்த இருக்கிறோம். உங்களுடைய உறவுகளோ நண்பர்களோ தெரிஞ்சவங்களோ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய ஜாதகத்தை எங்களுக்கு தனிப்பட்ட முறையில அனுப்பிச்சு வைங்க. இந்த தகவல்கள் வேறு குழுக்கள்லையோ தனிப்பட்ட முறையிலையோ யாருக்கும் பகிரப்பட மாட்டாது. நாங்களே உங்களுக்கான நல்ல வரன்களை தேர்வு செஞ்சு உங்களுக்கான ஜோதிட ஆலோசனைகளையும் இலவசமாகவே கொடுப்போம். நீங்க பெற்றோரா மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில அனுப்பிச்சு வைங்க. எப்ப கல்யாணம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யறது சிறப்பு, எந்த வரன்கள் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும், இந்த மாதிரி பலதரப்பட்ட ஆலோசனைகள் இலவசமாவே கிடைக்கும். முக்கியமா பெண்களுடைய ஜாதகங்கள் அதிகமா வரவேற்கப்படுது. மறுமணம் செய்யறவங்களும் அனுப்பலாம். மீடியேட்டர், மேட்ரிமோனின்னு நீங்க பல இடங்கள்ல அலையவே வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே உங்களுடைய வரன் பார்க்கக்கூடிய வசதிகளை நாங்க செஞ்சு கொடுக்குறோம். விரைவா அனுப்புங்க. கல்யாண வரம் கைகூடி வரும். வாழ்க வளமுடன். வணக்கம்.